கணவனின் காதல் ஒருவன் மிகவும் அழகான ஒரு பெண்ணை மனுமொழித்தான் அவள் மீது அளவு கடந்த பாசத்தையும் காட்டினான் இவ்வாறு இருக்க அவள் ஒரு தோல் நோய்க்கு ஆளானாள் அதனால் அவளது அழகு படிப்படியாக குறைவடையத் தொடங்கியது அவ்வேளை அவளது கணவன் ஒரு பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தான் அவன் திரும்பி வரும்போது ஒரு விபத்துக்குள்ளாகி அவனது கண் இழந்தான் ஆனால் எவ்வித பிரச்சனையும் இன்றி அவர்களது மனவாழ்வு தொடர்ந்தது நாட்கள் செல்லச் செல்ல மனைவி தனது அழகு படிப்படியாக குறைவடைந்து செல்வதை உணர்ந்தாள் ஆனால் குருடனான கணவனுக்கோ இது ஒன்றும் தெரியாது இருவரும் அவர்கள் இருவரினதும் அன்பில் எவ்வித வேறுபாடும் மாற்றமும் காட்டாது வாழ்ந்தனர் அவன் அவளை அதிகமாக நேசித்தான் அவளுடன் அன்பாக நடந்து அவளும் அவனுடன் அவ்வாறு அவ்வாறுதான் நடந்து கொண்டாள் இப்பா இப்படி இருக்க ஒரு நாள் அவள் இறந்து போனாள் அவளது மரணம் அவனை மிகவும் வேதனைப்படுத்தியது தன் அன்பு மனைவியின் இறுதி கிரிகைகளை நிறைவேற்றி அவளை அடக்கம் செய்த பின் அவன் தனி மனிதனாக அவிதத்தை விட்டு திரும்பினாள் அவன் திரும்பி வரும்போது ஒரு மனிதன் அவனை அழைத்து எவ்வாறு நீ நடந்து செல்கிறாய் இதுவரை காலமும் நீ உன் மனைவியுடன் மனைவியின் உதவியோடு நல்லவா நடந்தாய் எனக் கேட்டான் அதற்கு அவன் நான் குருடன் இல்லை என் மனைவி நோய்வாய்ப்பட்டுள்ளாள் என்பதை நான் அறிந்தால் அவள் மனம் காயப்படக்கூடும் என்பதால் நான் குருடன் போன்று பாசாக செய்தேன் அவள் ஒரு சிறந்ததொரு மனைவியாக இருந்தாள் அவள் பின்னடைவதற்கு நான் ஒரு காரணமாக இருக்க பயப்பட்டேன் அதனால் நான் குருடன் போற்று பாசங்கு செய்து இதற்கு முன் எவ்வளவு பாசமாக நடந்து கொண்டேனோ அவ்வாறே இதுவரையும் அவளுடன் வாழ்ந்தேன் சிறரின் குறைகள் நம் <honeymoon> கண்களுக்கு தென்படாமல் இருக்க நாமும் சில சமயங்களில் குருடன் போற்று பாசங்கு செய்யலாம்